Good morning, good morning.
என்னடா இருக்கிற?
ஐயோ சொல்லவே இல்லை, அப்புறம் சொல்லிட்டீங்க.
Hello. Morning. ஓ, உனக்கே வராது இல்லை.
இப்போ புரியுது, நம்ம மூஞ்சிக்கு இது தேவையா?
என்னடா பண்ணி வச்சிருந்தேன்
அவன் யோசிப்பான் லிட்ரலி வந்துட்டு, நீங்க ரெண்டு பேருமா, நீ அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டியான்னு பார்த்துட்டு சரி என்னமோ பண்ணுங்கன்னு வச்சுட்டு போயிட்டான். டேய் அது பாட்டுக்கு போயிட்டு இருக்குடா.
நான் நினச்சி இங்கே விட்டுட்டு போயிடுவேன். இது நம்ம தண்ணிக்குள்ளே போனோம்னா அது இன்னும் போயிடும். காஃபி எல்லாம் பேலன்ஸ் பண்ணி வச்சிருக்கான் பாரு.
இங்கே வாங்க சார், இங்கே வாங்க.
இங்க பாரு, அங்கே பாரு, காஃபி எல்லாம் பேலன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க, பால் எல்லாம் பேலன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்கடா. அடிச்சும்
இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? டேபிளில் உட்காந்து இப்படி இப்படி உட்காந்து சாப்பிட்டு சரி வா, என்ன பண்ணுறது? அந்த டெக்கரேஷனை வேற பாடுறா, முடியலடா.
இதெல்லாம்.
இதெல்லாம் உன் கூட பண்ணுற மாதிரி ஆயிடுச்சுடா. ச்சே, இதை விட ஒரு கேவலம் என் வாழ்க்கையில்.
சரிவா, ஏதாச்சும் சொல்லுவேன். ஓ, நாங்கள் உங்களுக்கு இப்போ ஸ்பெஷலாக பிரேக்ஃபாஸ்ட் ட்ரை பண்ணுவோம், அந்த மாதிரி ஏதாச்சும் சொல்லுவோம்.
ஆமாம், அது சொல்லணும்ல.
அது மறுபடியும் போயிட்டுருக்கு. பாய்.
நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிடாதீங்க, நீங்கள்
நீங்கள் கொஞ்ச பரவாயில்ல பரவாயில்ல வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். என்னடா எவனும் காணும்.
இல்லை இது இப்படி. ஸோ இங்கே வந்து bali வந்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா சர்வீசஸ் இருக்குது. அதில் ஒன் ஆஃப் தெம் தான் இந்த ஃப்ளோட்டிங் ட்ரே பிரேக்ஃபாஸ்ட். ஸோ இது வந்து ரொம்ப ஃபேமஸ். நீங்கள் ஹனிமூனுக்கு வரீங்கன்னா இல்லை உங்கள் சிக்னிஃபிகண்ட் அதரோட வரீங்கன்னா இது வந்து ஒரு ஒரு ரொம்ப பிரபலமான ஒரு திங் பண்ணுறதுக்கு. அதை உங்களுக்கு காட்டணுங்கிற ஒரே பர்பஸில் இந்த ரெண்டு லூஸும் இதை ஆர்டர் பண்ணி இதை திங்கும் போது தண்ணியில் உட்காந்துக்கிட்டு, தேவையே இல்லைடா.
தேவையா கோபி?
இங்கே பாரு, தண்ணியில் உட்காந்துக்கிட்டு அது கையை எப்படி வேற போட்டு எப்படி சாப்பிட்றது?
அதான் நாங்கள் பார்க்க போகிறோம். சரி வா, சேஞ்ச் பண்ணுவோம்.
சரி வா. நான் ஏய் நிறைய எறும்பு இருக்குடா ஆக்சுவலி. இங்கே பாரு, அங்கே ரெண்டு இருக்குது still.
எங்கே? How do they even
I think வரும்போதே அங்கே பாரு மூணாவது.
actually எறும்பு இருக்கு நிறைய.
ஸோ இதுதான் நாங்கள் வாங்கின பிரேக்ஃபாஸ்ட் பிளாட்டர். ஸோ இந்த பிளாட்டரில் ஒரு மெயின், ஒரு ட்ரிங்க், இது ரெண்டு தான் அவங்க கொடுப்பாங்க. அடிஷ்னலாக ஏதாவது வேணும்னா நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கலாம். ஸோ இப்போது என்ன நம்ம வாங்கியிருக்கோம்னா, நம்ம தலைவர் வந்து ஸ்க்ராம்பிள்ட் எக்ஸு, டோஸ்ட்டு, சாசேஜு இந்த மேட்ரு வாங்கியிருக்கான். நான் வந்து banana pan cake with chocolate அதை வாங்கியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரூட் சாலட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது வந்து காம்ப்ளிமெண்ட்ரி கட் ஃப்ரூட்ஸ் தான், சாலட்லாம் கிடையாது, கட் ஃப்ரூட்ஸு. அப்புறம் ட்ரிங்க்குக்கு அவன் வந்து காஃபி வாங்கியிருக்கான், நான் வாட்டர்மெலன் ஜூஸ் வாங்கியிருக்கேன். இங்கே வாட்டர்மெலன் ஜூஸ் அப்படி இருந்துச்சு, welcome ட்ரிங்காக கொடுத்தாங்க, அதுவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ லைக் காலையில் அப்படியே வாட்டர்மெலன் ஜூஸ் குடிச்சா ஆஹா. ஸோ இங்கே பாருங்கள், நாங்களும் ஃப்ளோட்டிங், இந்த ட்ரேயும் ஃப்ளோட்டிங். இதை சாப்பிட்டதுக்கப்புறம் எங்கள் ஸ்டொமக்கும் அப்படியே ஃப்ளோட்டிங். ஸோ இதை அப்படியே நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்படியே உலக தொலைக்காட்சி வரலாற்றில் முதல் முறையாக ஆன் வாட்டர் ஃபுட் டெலிவரி, அச்சை ஆன் வாட்டர் ஃபுட் ரிவ்யூ. ஐயோ இது கண்டென்ட் இல்லை, போய் தொலைடா. நான் இனிப்பா இருக்கேன்னு தெரியுது, அதுக்காக வெரி சாரி. இன்றைக்கி நான் வெஜிடேரியன், அதனால் வந்து அவனோட அந்த முட்டை பிளட்டரை நான் சாப்பிட்டு பார்த்து ரிவ்யூ சொல்ல முடியாது. பார்க்குறதுக்கு ஆஸ் யூஷுவல் எல்லா முட்டையும் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. இதில் ரிவ்யூ சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. பனானா பேன் கேக்னு ஒன்று இருந்துச்சுங்க. ஸோ அதுதான் நான் சாப்பிட்டு போகிறேன். பனானா பேன் கேக்குங்கிறது
Banana pancake.
பனானாவில் செஞ்ச பேன் கேக்கு. ஓ திக்காக இருக்குது, தொட்டோன்னே போடுவோம், ஃப்ளஃபி அந்த மாதிரிலாம் இல்லை. ஓகே
ஏ முதுவலிக்குது. சரி சரி, வெட்டு வெட்டு வெட்டு, டக்குன்னு வெட்டு.
ஓகே, ஸோ இதுதான் அந்த பேன் கேக். இதை பார்க்குறதுக்கு இப்படி இருக்குது. சாக்லேட் சாஸ் மேலே ஊற்றிருக்காங்க. So yeah, let's have it. Banana pancake மாதிரி இருக்கு.
நான் இல்லை,
உங்கள்கிட்ட ரொம்ப சேர்ந்துட்டேன்டா.
அதான் பேன்கேக்
லிட்ரலி இந்த பேன் கேக்குள்ளே அந்த பனானாவை அப்படியே மசிச்சு விட்ருக்காங்க. ஸோ ஒரு பனானாவை பேன் கேக் ஃபார்மில் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ஸோ அந்த ஒரு டேஸ்ட்டில் இருக்குது, ஃப்ரூட்டியாக இருக்குது. அந்த சாக்லேட் சாஸ் சேர்ந்து நல்லா வருது. ஸோ அது நல்லா ஒரு ஃபீலாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் அதில் போட்டிருந்தாங்கன்னா அப்படியே இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு தோணுது. But apart from that pancake கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. So it's not very moist. சரி, இப்போ நான் வந்து இதாக சாப்பிட போகிறேன், ஆரஞ்சு ஜூஸ். <laughs> வாட்டர்மெலன் ஜூஸ் காலை பொழுதில்.
பங்கு கொஞ்சம் ஸ்லிப்பாகி விட்டது. ஆமா ஆமாம்.
டேய், வாட்டர்மெலன் ஜூஸ் தான்.
என்ன அப்புறம்
நோ, பட் லெமன் ஜூஸ் போட்டிருக்கான் அதில். ஸோ குடிக்கும்போது it's like very சிட்ரஸியாக வந்துச்சு. தான் லைக் வாட்டர்மெலன் என்னைக்கு சிட்ரஸாக இருந்துச்சு பார்த்தா அது வந்து லெமன் ஜூஸ் கொஞ்சம் போட்டிருக்காங்க, மின்ட் லீஃப் கொஞ்சம் போட்டிருக்காங்க, வாட்டர்மெலன் ஜூஸ். ஸோ இதெல்லாம் சேர்ந்து வந்திருக்கு. லைக் it's quite interesting. நான் இந்த மாதிரி குடிச்சதில்லை. இவன் சாப்பிட்றதெல்லாம் கேட்டு நீங்கள் வந்து அதை நம்பி வர போகிறீங்களா? இங்கே
ஸ்கிராம்பிள்ட் எக்ஸ்.
முட்டை மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லுவான் பாருங்க. இப்போ நம்ம தலைவன் ரிவ்யூ பயங்கர பூந்து விளையாடுவாப்புல. இந்த முட்டை உள்ளால மலாக்கா.
தீவிரமாக யோசிக்கிறான்.
முட்டை
எதிர்பார்த்தது தான்.
முட்டை கொஞ்சம் தண்ணி,
கோழி முட்டை மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கோழி முட்டை மாதிரியும் இருக்குது.
கொஞ்சம் தண்ணி போட்டு, லைக் தண்ணி வந்து இல்லை, லைக் இந்த அப்படியே பைட் பண்ணும்ப கொஞ்சம் தண்ணி ஃபீல் ஆகுது.
தண்ணி போட்ட கோழியோட முட்டை. ம். ஓ, ஜூஸியாக இருக்குது.
ஆ ஆ அப்படின்னு சொல்ல முடியாது, தண்ணி ஃபீல் ஆகுது.
தண்ணியா?
ஜூஸ்னா நல்லா இருக்கும்ல.
ஓ, அப்போனா கொஞ்சம் சூடு இல்லாமல் இருக்கா? It's not hot, right?
Yeah, it's not hot.
அப்போனா அது condensation, is it?
Yes, very smart fellow. அப்படியே கொஞ்சம் இது கொடுத்துருக்காங்க, சாசேஜ். என்ன சாசேஜ்? கன்ஃபார்ம் என்ன மீட்டுன்னு தெரியாது வேறு.
இந்த ஃப்ளோட்டிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் ஒரே ஒரு பிரச்சனை, எறும்புகள் நிறையா வருது. அப்படியே ஏய் சாப்பாடா இவ்வளோ நேரம் இங்கே இங்கே எதுவுமே சாப்பாடு இல்லையேன்னு.
ஆனால் அது எப்படி வருதுன்னு எனக்கு புரியலடா.
ஏன் ஆல்சோ don't know, like என்ன ஸ்மெல் வச்சுட்டு வருதுன்னு தெரில.
இல்லை, அது எப்படின்னா வந்து நாங்கள் அவங்க வந்த உடனே நேராக வந்து அதை எடுத்து இந்த இதில் போட்டாங்க, இந்த தண்ணியில் போட்டாங்க.
ஆமாம், இதில்
ஸோ அவங்க எங்கேயும் வைக்கவும் இல்லை. ஸோ அப்படின்னா வரதுக்கு முன்னாடியே இருந்திருக்கு அந்த எறும்புக்குள்ளால.
கரெக்டு கரெக்டு. இதில் வேர்ஸ்ட் பார்ட் is தண்ணியில் ஸ்விம் அடிச்சுக்கிட்டுலாம் வருது. லைக் தண்ணியில் இருந்தாலும் எறும்பு பரவாயில்ல, நான் போய் அந்த ஃப்ளோட்டிங் பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிடாம விட மாட்டேன்னு வருது.
இது ஒரு பிரெட், இது பட்டரா, என்னது என்னடா இது
இது ஜாம்டா.
சொல்லு.
ஸோ
ஏன்டா
பிரெட்டு அதில் பட்டர் இருக்கு, நல்லா இருக்கு.
இல்லை, ரொம்ப ட்ரையாக இருக்குது பிரெட்டு.
இல்லையா? நல்லா இல்லையா? ஓகே.
ஸோ அதனால்
இங்கே பிரேக்ஃபாஸ்ட் இது வந்து ஒரு ப்ரைவேட் வில்லா. ஸோ இது வந்து ஒன்றும் ஒரு ஹோட்டல் செயின் கிடையாது. ஸோ இது ஒரு ப்ரைவேட் வில்லா. இந்த ப்ரைவேட் வில்லாவில் இவங்க பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குறதே கொஞ்சம் பெரிய விஷயம்தான் by right, to be honest. அவங்க வந்து அந்த பிரேக்ஃபாஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது, வா இங்கே அதுக்காகவே வரலாம்லாம் நான் சொல்ல மாட்டேன். இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா நீங்கள் வரலாம். பட் எல்லா வில்லாலையும் இருக்கும். ஸோ அதுவும் இருக்குது. மொத்தத்தில் it's like a good to have, but not necessary, not must try, அந்த மாதிரிலாம் கிடையாது.
not necessity. I think வந்து நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு பூல் போனோம்ல நேற்று, இதுக்கு முன்னாடி ஒரு வில்லா போனோம்ல, அங்கே வந்து இது மேபி கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்,
ஏன்னா வந்து அந்த பூல் வந்து கொஞ்சம் கரெக்டாக இருந்துச்சு. நீங்கள் வந்து அப்படியே தண்ணி இந்த அளவுக்கு இருக்கும்.
கரெக்டு. அது அது சாப்பிட்றதுக்கும் கரெக்டாக இருக்கும்.
ஸோ வந்து அப்படியே சாப்பிட்றதுக்கு. ஆமாம்
ஒரு ஃபவுண்டன் மாதிரிலாம் இருந்துச்சு. லைக் ஒரு டிஃப்ரெண்ட் வைப்பில் இருந்துச்சு அது.
ஆமாம்.
இது வந்து கொஞ்சம் டீப்பான பூல். லைக் ஒரு ஒரு ஒருத்தர் வீடு கட்டி அதில் பூல் கட்டினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்திருக்கு இல்லையா?
ம்.
ஊற்றிட்டான் அவன் சேனலுக்கு, அவன் ஊற்றிட்டான்.
ஸ்வாஹா. நம்ம சேனல்.
ஐயோ, இப்படி சொல்லியே நான் ஏமாத்துடா. அந்த எறும்பை தட்டி விட்டுரு போடா.
இது ஆன்லைனில் இந்த Instagramல எல்லாம் பார்த்தேன், சிலதெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். லைக் ஒரே ஒரு ரவுண்டு ஒரு பிளேட் சைஸில் இருக்கும்.
ஓ,
அதெல்லாம் நீ லைட்டாக ஸ்விம் பண்ணாலே போதும், அப்படியே கவுந்துரும்.
இதெல்லாம் உண்மையிலேயே ஜஸ்ட் Instagramமுக்கும் vlogகுக்கும் தான். இங்கே உண்மையிலேயே நீங்கள் வந்து சாப்பிட்ணும், அதை ட்ரை பண்ணணுங்கிற எக்ஸ்பீரியன்ஸ்லாம்.
ம்.